ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, இந்த முருகப்பெருமானை நிராகரித்து விடாதே. உன்னிடம் ஓர் உண்மையை சொல்ல இந்த திருச்செந்தூர் முருகன் தவித்து கொண்டிருக்கிறேன். நான் சொல்வதை சற்றன் சட்டென என் கேள் என் செல்லமே. இந்த காலை பொழுதில் உனக்கான பல நல்லதொரு ஆசீர்வாதங்களை அளிக்க உன் முருகப்பெருமான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். மாற்றங்கள் நிச்சயமாக நல்லதொரு விதமாக ஏற்பட போகிறது. அதற்கு உன்னை தயார்படுத்திக் கொள். எப்போது உண்மையின் பக்தியை என் மீது வைத்து விட்டாயோ அப்போதே நான் உன்னை ஏற்றுக்கொண்டு விட்டேன். அந்த நாட்களை நினைத்துப்பார். மிக தீவிரமான அன்புடன் என்னுள் ஐக்கியமாகி இருந்தாய். இடையில் சில ஏற்பட்ட சில குழப்பங்களால் உனது எண்ணங்கள் விருப்பத்திற்கு மாறாக மாறியது. இதனால் கட்டுப்பாட்டை இழந்து ஓடிய வண்டியைப் போல நடந்து கொண்டாய். என்னுடைய பிடியிலிருந்து எவரும் விலக முடியாது. உன்னை பலமுறை ஆபத்துக்களிலிருந்து சரியான நேரத்தில் உன்னை நான் காப்பாற்றி உள்ளேன். என்னை நீ நிராகரித்து விடாதே. உன்னோடுதான் நான் இருக்கிறேன். மனதில் ஏற்பட்ட குழப்பம், சலனம், இதனால் பலமுறை பாதை மாறிப்போக இருந்த உன்னை எனது பிடியில் வைத்து கொண்டு உள்ளேன். எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சண்டைகள், எத்தனை துயரங்கள் கடினமாக அனுபவித்தாய். ஒரு முடிவு இல்லாமல், கடிவாளம் இல்லாமல் அத்தனையும் உன்னை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. எத்தனை ஜென்மங்களானாலும் உன்னையும் உன் குடும்பத்தையும் இந்த முருகப்பெருமான் வழி நடத்துவேன். நீ கடந்து வந்த பாதையை நீ மறந்துவிடு. உன் எண்ணங்களையும் தலையெழுத்தையும் மாற்றிவிட்டு பல வருடங்களாகிறது. பாவங்களை மன்னித்து உனக்கு புது வழியை இதோ இந்த முருகப்பெருமான் காட்டப்போகிறேன், தரப்போகிறேன். விரைவில் உனக்கான நல்ல செய்தி வந்து சேரும். அதுவரை நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இரு என் செல்லமே. சூழ்நிலைகளுக்கு ஏற்ப வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதுதான் வெற்றியின் வெற்றிகரமான வாழ்க்கையின் பூரண ரகசியம். புரிகிறதா? இந்த உண்மையை நீ உணர்ந்தால் உனக்கான வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். தெளிந்த நீரோடை போல மனதை தெளிவாக இருக்க வேண்டுமானால் சில அடிப்படை கொள்கைகளை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். இருப்பதை எண்ணி மகிழ்ச்சி அடைவது, இல்லாததை எண்ணி ஏக்கம் கொள்வது. சரிதானே நான் சொல்வது? ஆம். வாழ்க்கையில் அனைத்தும் கிடைத்தால்தான் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று எண்ணாமல், இந்த பிறவியில் இது சாத்தியமில்லை என்று பொறுத்துக்கொள். காரணம், குறைகளே இல்லாத மனித வாழ்க்கை இதுவரை இல்லை என்பதுதான் சாத்தியமே.
உன்னிடம் இல்லாத ஒன்றை எண்ணி ஏக்கம் கொள்வதுதான் உன் நிம்மதியை கெடுத்துவிடும். ஆகவே மகிழ்ச்சி என்பது இன்னொருவரால் வரக்கூடியது அல்ல. மகிழ்ச்சியோ துன்பமோ இதில் எதை தேர்ந்தெடுக்கப் போகிறாய் என்பது உன்னிடமே உள்ளது. மகிழ்ச்சி என்பது உன் கையில் இருக்கக்கூடியது. அதற்கு முதல் படியாக உன் தேவைகளை கட்டுக்குள் கொண்டு வருவது மிக மிக அவசியம். நான் சொல்வதை புரிந்து கொண்டு செயல்படு. இதை ஓர் உறுதிமொழியாக எடுத்து செயல்படு. இனி வரும் நாட்கள் எல்லாம் நல்லது நடக்கத் தொடங்கிவிடும் பார். வெற்றி நிச்சயமாக உன் கையில் வந்து சேரும். அதே நேரத்தில் விதர்ப்பமான பேச்சுக்களுக்கும் சேறு செய்கைகளுக்கும் உன் முன்னர் மற்றவர்களால் நடக்கிறதா? உன் கோபம், வெறுப்பு, எரிச்சலின் உச்சத்தில் அந்த கோபமும் செய்கைகளும் கொண்டு போய் விடுகிறதா? கவலைப்படாதே. உன் மனதில் சில விஷயங்களில் இன்னும் தெளிவு தேவைப்படுகிறது. பக்குவம் அடைய வேண்டியதாயிருக்கிறது. அதை நீ கற்றுத் தெரிந்து கொள்வதற்காகத்தான் இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்கிறது. அமைதியாய் சுமூகமான முறையில் ஒரு விஷயத்தை கையாளும் பண்பு என்பது அறிவுடைமையில் விளங்கும் சிறந்த பண்பாகும். பிறவியிலேயே அறிவுடைமையாக ஆன்மா நீ. விரைவில் புதிய அத்தியாயம் நடக்கும். சிறப்பாக தொடங்க உள்ளது உனக்கு. உனக்கு பிடித்த ஒன்றை நான் தரப்போகிறேன். உனது லட்சியத்தை அடைய எத்தனை தடைகள் வந்தாலும், எத்தனை தடவைகள் தோற்றாலும், உன்னை இழிவாக யார் பேசினாலும் தளர்ந்து போகாதே என் செல்லமே. கீழே விழுந்தாலும் எழுந்து ஓடத் தொடங்கு. வரும் அருமையான நாளில் நல்லதொரு திருப்பம் உன் வாழ்வில் ஏற்படும். மகிழ்ச்சியோடு இரு. சில நேரங்களில் மிகுந்த கவலையிலும் கஷ்டத்திலும் இருக்கின்ற உன்னை உன்னுடைய விதியிலிருந்து மாற்றப் போகிறேன். பிறகு பார், கஷ்டங்கள் அனைத்தும் கரைந்து போகும். இனி நீ செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். என்னடா இது, எனக்கு மட்டும் இந்த சோ வந்த சோதனை, எதை செய்தாலும் தோல்வி, எல்லாவற்றிலும் கஷ்டம் என்று புலம்பிக் கொண்டிருந்தாய் அல்லவா? உன் வாழ்க்கையை வெறுத்து தள்ளிவிட முடியாது. ஏனென்றால் வாழ்க்கை என்றால் வாழ்ந்துதான் ஆக வேண்டும். அதற்கு சற்று கொஞ்சம் பொறுமையுடன் இரு. என் நாமத்தை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லிக்கொண்டே இரு. முருகா முருகா ஓ முருகா என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. எல்லா பாவங்களிலிருந்தும் நீ சீக்கிரம் விடுபடுவாய். அதன் பிறகு நீ மிகச்சிறந்த பாக்கியசாலியாகி விடுவாய் என் செல்லமே. அது மட்டுமல்ல, நீ என் செல்ல பிள்ளையாகி விடுவாய். அதற்கான ஆரம்பத்தை இப்போதே துவக்கிவிடு. நல்ல எண்ணங்களுடன் இருந்தால் நல்லதொரு செயல்கள் உனக்கு நடக்கத் தொடங்கிவிடும். உனக்கு இக்கணமே சரியான வாழ்க்கை ஆரம்பிக்க தொடங்கிவிடும் அல்லவா?
ஆகவே வாழ்க்கையில் கடினமான நேரம் என்பது எல்லோருக்கும் வரத்தான் செய்யும். அதற்கு அதற்காக சோர்வடைந்து இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று நினைத்தால் இந்த பூமியில் ஒருவர் கூட இருக்க மாட்டார்கள். இருளில்தான் மின்மினி பூச்சியின் வெளிச்சம் நமக்கு தெரியும். பகலில் தெரியுமா என்ன? அதே வெளிச்சம் என்ற சந்தோஷமான நேரம் வாழ்க்கை அழகாக இனிமையாக இருக்கும். ஆனால் வாழ்க்கையின் படிப்பை வெளிச்சத்தில் நீ உணரமாட்டாய். இருளில் அலைந்து நீ அதை உணரும் போதுதான் வாழ்க்கை என்ற ஆத்ம வெளிச்சம் என்ன என்பதை நீ உணர்வாய். வாழ்க்கையில் உன் மனதிற்கு பயம் தோன்றும். உன் மனதிற்கு பயம் தோன்றும் நேரம் உன் எதிர்மறை எண்ணங்களை மட்டுமே உன் வாழ்க்கையில் நினைத்து சரியாக நடக்குமா என்ற பயம் உனக்கு இருக்கும். ஆகவே அதுவே உன் வாழ்க்கையில் தடங்களை ஏற்படுத்தும். பயப்படாதே. உன்னை தேடி வந்த வாய்ப்புகள் எல்லாம் உனக்கு இந்த முருகப்பெருமான் கொடுத்த வாய்ப்புகளே. ஆகவே அவற்றை எல்லாம் மனதார ஏற்றுக்கொள். நிச்சயம் அதில் வெற்றி பெறுவாய். இனி நடக்கப் போவதை மட்டும் பார். நீ கேட்ட வாழ்க்கை, விரும்பிய வாழ்க்கை அனைத்தும் கிடைக்கப் போகிறது. என் செல்ல பிள்ளை, நீ தலை நிமிர்ந்து வாழப்போகிறாய், சந்தோஷமாக வாழப்போகிறாய். உனக்கான வாழ்வில் நடக்கும் விஷயங்கள் எல்லாம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதுதான். என்னிடம் நீ வேண்டி வேண்டி கேட்டுக்கொண்ட பல விஷயங்களில் ஒரு சில விஷயங்கள் உனக்கு தாமதித்து கொண்டுதான் இருக்கிறது. இதோ அவற்றையும் நீ வெறும் நேரம் வந்துவிட்டது. நீ இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் நான் நன்கு அறிவேன். இந்த முருகப்பெருமான் பெருமான் கண்கள் காணாமல் எதுவும் நடக்க முடியுமா? இருந்தும் இவ்வளவு வருடம் நான் மௌனமாக இருந்ததற்கு காரணம் அவை தற்போது மீண்டும் உன்னிடமே தகுந்த பலனோடும் வட்டியோடும் ஆசீர்வாதத்தோடும் வந்து சேரப்போகிறது. இப்போதுதான் உனக்கு சாதகமான சூழல் அமைந்திருக்கிறது. உனக்கான எல்லாம் நன்மையாகவே நடக்கப் போகிறது. உன்னை காக்கும் கவசம் இந்த முருகப்பெருமான் தான். நீ இழந்ததை விட அதிகமாக பெறப்போகிறாய். ஆகவே இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.